Warrior announcement, இந்த டெக்னிக்கல் டீம்னுடைய லான்ச்சை நம்ம முதல் முறையா, நிறைய ஆடியோ லான்ச்சஸ் நான் பண்ணியிருக்கேன், நிறைய டீசர் ட்ரெய்லர் லான்ச்சஸ் பண்ணியிருக்கேன். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் இந்த unsung heroes, people behind the கேமராவை அவங்களுடைய ஆன்போர்டிங் லான்ச்சை இந்த நிகழ்ச்சியில் தான் நான் பண்ணியிருக்கேன், பார்த்திருக்கேன். அதே வரிசையில நம்ம எல்லாருமே இவங்க வந்து படத்துல நடிக்க போறாங்க, இவங்க வந்து படத்துல நடிக்க போறாங்க அப்படின்னு ஒரு மாசம் 2 மாசம் ஷூட்டிங் நடக்கும்போது தான் தெரிஞ்சுப்போம். ஆனா இப்போ ஃபர்ஸ்ட் ஒருத்தரை ஆன்போர்ட் பண்ண போறாங்க இந்த காஸ்ட் படத்தினுடைய நடிகர் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க எல்லாருமே ஆவலா இருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். பட் வித்தியாசமா இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நடக்க போகுது. இதுக்காக வேற லெவலா ஒரு விஷுவல், ஒரு வீடியோ இவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. To do the honours and to release that video, we'd like to welcome back நம்மளுடைய Aruchami on stage once again. Mr. Shivam Dube அவர்களுக்கு ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எனி கெஸஸ் யாரா இருக்கும்னு? யார் எங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் DKS night ஸ்டோரிஸ்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன்ல நாங்க ரிவீல் பண்ண போற ஃபர்ஸ்ட் ஆக்டர் யாரு அப்படின்னு? அப்படியா? ஷோரா? பாத்துடலாமா? ஒரு கவுண்ட் டவுன் போயிடலாமா? Let's go in 5, 4, 3, 2, 1. Here we go.
And he swings it straight down the ground. It's up. It's high. It's sailing over long on. It's gone. Gone out of the park.
Vallavan செயலி இப்போதே பதிவிறக்கவும்.